இந்நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள் ரிஷி கார்ஸ். திருமண அழைப்புதல்கள் மற்றும் தாம்பூல பைகள் பிரிண்டிங் செய்ய கைராசியான ஸ்தாபனம், திருமங்கலம், மதுரை மாவட்டம். பிரிண்டிங் வேலைகள் டிஜிட்டல் முறையில் செய்து தரப்படும். RISHI TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோயில் ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக விநாயகர் திருக்கோவில். இந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பட்டி என்ற ஊரில் அமைஞ்சிருக்கு. இந்த பிள்ளையார்பட்டி எந்த டிஸ்ட்ரிக்டில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் வருது. இதுக்கு மதுரையிலேருந்து நம்ம செல்கிறதுக்கு பாதை எப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலூர், திருப்பத்தூர், பிள்ளையார்பட்டி, இதுதான் சரியான பாதை. இதுதான் பக்கமானது. சிங்கமுனூர் வழியும் போகலாம், அது கொஞ்சம் தூரம். அதனால் நீங்கள் எந்த வழியை தேர்ந்தெடுத்தீங்கன்னா ரொம்ப பக்கம். மேலூர், திருப்பத்தூர், பிள்ளையார்பட்டி. உலக புகழ்பெற்ற திருக்கோயில் கற்பக விநாயகர் திருக்கோவில் இது. முதல் கடவுள் விநாயகர். இங்கே போய் சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு ஐதீகம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறையா கோயில் ஸ்தலங்கள், புண்ணிய ஸ்தலங்கள், சுற்றுலா தலங்கள், அரசியல் சம்மந்தமாக, கல்வி சம்மந்தமாக, விளையாட்டு சம்மந்தமாக இப்படி பல நிகழ்ச்சிகள் நம்ம சேனல் மூலிமா ஒளிபரப்பாகிக்கிட்டு இருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் வருங்காலத்தில் மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு கிடைக்கும். வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கான கருத்து கணிப்பு நம்ம சேனல் மூலியமாக எடுக்க போகிறோம். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் சென்று மக்களிடம் நேரடியாகவும் பேட்டி மூலியமாகவும் வாக்கெடுப்பு மூலியமாகவும் செய்ய போகிறோம். அதுக்கான ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதையும் கூடிய சீக்கிரத்தில் ஒளிபரப்பு பண்ணுவோம். அரசியல் சம்பந்தமான நிகழ்ச்சிகள் நம்ம சேனல் மூலியமாக நிறையா வர்றது காத்துக்கிட்டு இருக்குது. முக்கியமான விஐபிகளை பேட்டி எடுத்து போட போகிறோம். முன்னாள் அரசு ஊழியர்கள் உடைய பேட்டியும் எடுத்து போட போகிறோம். பிள்ளையார்பட்டி திருக்கோவில் முன்பகுதி இதுதான்.
போய் கற்பக விநாயகர் அவர்களை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் நினச்சதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். சக்தி வாய்ந்த விநாயகர், முதல் கடவுள். நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் அதை பார்க்குறத நாங்கள் பெருமையாக நினைக்கிறோம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். வாய்ப்பு கிடைக்கும்போது கண் கண்டிப்பாக போய் பயன்படுத்தி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் நம்ம சேனல் மூலியமாகவும் கிடைக்கும். எல்லோரும் சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு எல்லா ஐயப்ப பக்தர்கள்லேருந்து எல்லா சுவாமிகளும் வந்துக்கிட்டு இருந்தாங்க. கற்பக விநாயகர் திருக்கோவில் முன்பகுதி இதுதான். சுற்றியே வேறு எடுத்திருக்கோம் நாங்கள் கிரிவலம். கோயிலுக்கு முன்னாடி தெப்பக்குளம் இருக்குது. தங்கள் இல்ல சுப நிகழ்ச்சிகளுக்கு தேவையான திருமண அழைப்புதல்கள் மற்றும் தாம்பூல பைகள் பிரிண்டிங் செய்ய ரிஷி கார்ட்ஸ் அதை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க குடும்பத்தில் தே நடக்கிற நிகழ்ச்சிகளுக்கு அனைத்துக்கும், சுப நிகழ்ச்சிகள் அனைத்துக்கும் பத்திரிக்கை பிரிண்ட் பண்ணி செய்து தருவாங்க. குறைஞ்ச ரேட்டில் டிஜிட்டல் முறையில் பண்ணி தருவாங்க. அதையும் பயன்படுத்திக்கோங்க. கற்ப விநாயகருடைய கிரிவல பாதை இதுதான். சுற்றி பாதைகள் இருக்குது. நல்ல புகழ்பெற்ற கோயில், நம்ம சொல்லணுன்ற அவசியம் இல்லை, எல்லாத்துக்கும் தெரியும் கண்டிப்பாக. நம்ம சேனல் குறுகிய காலத்திலே மிகப்பெரிய வளர்ச்சி ஆகிருக்கு. பார்வையாளர் உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. இன்றைக்கி ஒரு சேனல் ரன் பண்ணுறது எவ்வளோ கஷ்டன்றது இதை நடத்தி பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த வகையில் நாங்கள் பார்க்கும்போது இந்த சேனலை ரொம்ப சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு தான் நடத்தி வந்துக்கிட்டு இருக்கோம். வீடியோ எடுத்து போகிறதெல்லாம் உங்களுக்காக தான் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம், நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் ஸ்ரீ கற்ப விநாயகருடைய பின்பகுதி. ரோடுகள்லாம் இருக்குது.
மலையை ஒட்டி அமைஞ்சிருக்கு இந்த கோயில். நல்லா சிறப்பாக தெளிவாக எடுத்திருக்கோம். வருங்காலத்தில் ஃபோர் கே தரத்தில் நம்ம வீடியோலாம் வர ரெடி ஆகிட்டு இருக்கு. டிஜிட்டல் முறையில் ஒளிபரப்பு பண்ணுறது ரெடி ஆகிட்டு இருக்கோம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். மீண்டும் மீண்டும் கேட்குறோம், தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நிறைய பயனுள்ள தகவல் நம்ம சேனலில் கிடைக்கும் உங்களுக்கு. இதன் பின்பகுதி பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக விநாயகர் திருக்கோவில் பின்பகுதி இதுதான். பக்கத்திலே நாலு வழிச்சாலை வேலை நடந்து கொண்டு இருக்கிறது. நிறைய நம்ம சேனல் மூலியமாக நிகழ்ச்சிகளுக்கு தர்ற காத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண வச்ச அனைவருக்கும் மிக்க நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண போகிற அனைவருக்கும் மிக்க நன்றி. நம்ம channel Facebook, Instagram, Twitter, ShareChat, Telegram, WhatsApp இப்படி பல சமூக வலைதளங்களில் அனைத்துமே நம்ம சேனல் இருக்குது. அதெல்லாம் பின்பற்றி தெரிஞ்சுக்கோங்க. வருங்காலத்தில் இந்த சேனல் மிகப்பெரிய லெவலில் வளரணும். அதுக்கு உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. மிக குறுகிய காலத்திலே நம்ம சேனல் மிகப்பெரிய வளர்ச்சி. மீண்டும் நன்றி சொல்லிக்கிறோம். உங்கள் ஊரில் பழைய கோயில்களுக்கு இருக்கா, அதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அதை நாங்கள் வீடியோ எடுத்து நம்ம சேனல் மூலிமா ஒளிபரப்பு பண்ணுறோம். நம்ம ஊர் கோயில் திருவிழாக்களா நம்ம சேனலுக்கு தெரியப்படுத்துங்க. அதை வீடியோ எடுத்து நம்ம சேனலில் ஒளிபரப்பு பண்ணுவோம்.
மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Rishi T V, Rishi news and Rishi kids.